நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடமானது குரோதி வருடம். இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க. பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த சஷ்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க. இது அற்புதமான வருடம். இந்த வருடம் பிறக்கும் போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மேஷத்துல சூரியன் குருவும் இருக்காங்கங்க, மிதுனத்துல சந்திரன், அடுத்து கன்னியில கேது, கும்பத்துல செவ்வாய் சனி, மீனத்துல மூணு கிரகங்கள் ராகு புதன் சுக்கிரன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இருக்குங்க. எப்ப திருக்கணிதப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சித்திரை பதினேழாம் தேதி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க. சனி வந்து கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாம இந்த வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி ஒரு விசேஷமான ஒரு நாளுங்க. ஏன் அப்படின்னா ஆறு கிரக சேர்க்கை அந்த நாள்ல வந்து நிகழப்போகுது. என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிரகங்கள் இந்த நாள்ல வந்து ஒரே ராசி மீன ராசியில வந்து நிகழப்போகுதுங்க. இந்த மாதிரி அமைப்பு மறுபடியும் ரெண்டாயிரத்தி எழுபதுலதான் வந்து நடக்க போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிரகங்கள் வந்து ஒரே ராசியில இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப நமக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல பங்குனி மாதத்துல ஆறு கிரக சேர்க்கைகள் நிகழப்போகுதுங்க. இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் குரோதி வருடம் இருக்க போகுது. இந்த வருடத்துக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கல்வித்துறையில புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது. பத்திரிகை துறையில இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பதிப்பகத்துல வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் செழிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால புத்தகத்துறை, பத்திரிகை துறை ரொம்ப நல்லா இருக்குங்க. மருத்துவத்துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும். வானியல் ஆய்வு அதாவது அஸ்ட்ரானமி ஃபீல்ட்ல ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்கும். இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும். ஆடி மாதம் மூணாம் தேதியிலிருந்து ஐப்பசி ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க. கலைத்துறையினருக்கு நன்மை. கலைத்துறையிலிருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு. பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம். ஐப்பசி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் மிகச்சிறந்த சாதனைகளை படைப்பார்கள். இயந்திர உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும். பெண் கலைஞர்களுக்கு, கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாராட்டுக்கள், விருதுகள் நிறைய கிடைக்கும். ஆஸ்கர் அவார்டு மாதிரியான அவார்டுகள், உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அடுத்து வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மக்கள் கிட்ட வந்து கண்ணில கேது இருக்கிறனால மக்கள் கிட்ட தெய்வ பக்தி, ஆன்மீக விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நாட்டம் அதிகமாகும். ஆனா விஷ காய்ச்சல், ராகு மீனத்துல இருக்கிறனால விஷ காய்ச்சல் மூலியமாக வந்துட்டு சில சில தொந்தரவுகள் வரும். ஆனா அதுக்குரிய மருந்துகள் வந்து சரியா கண்டுபிடிக்கப்பட்டு அந்த வியாதிகள்ல இருந்து வெளிவரத்துக்கான ஒரு சூழலும் கிடைக்கும். ஏன்னா மருத்துவத்துறை சூப்பரா இருக்க போகுது. புதிய மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் நிர்வாக வசதிகளுக்காக பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. அடுத்து வந்து கம்ப்யூட்டரோட விலை, அதுக்கப்புறம் தொலைத்தொடர்பு சாதனங்களோட விலை வந்து கொஞ்சம் உயரும். ஆன்லைன் பிசினஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா ஆன்லைன் மோசடிகள் அதிகமா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆன்லைன்ல கொஞ்சம் கவனமா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. விவசாயம் நல்லா இருக்கும். விவசாயம் சார்ந்த மதிப்பு கூட்டு பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. விளையாட்டு துறையில இந்தியா வந்து மிகச்சிறந்த சாதனையை படைக்கும். இது வந்து பொதுவான பலன்கள்ங்க. இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. கடந்த ஒன்றரை வருஷ காலமாவே வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனியால நாங்க ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை போய் சிக்கிக்கிறோம். நாங்க அமைதியா இருந்தாலும் பிரச்சனை தானா தேடி வருதுங்க. நிம்மதியா தூங்க கூட முடியலைங்க. ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளையும் ஓட்டுறதே எங்களுக்கு வந்து பெருசா இருக்குங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க இந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் இந்த வருடம், அதுவும் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ரொம்பவே சாதகமா இருக்குங்க. பத்தாம் இடத்திலிருந்து தொழில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டு இருந்த குரு பகவான் இப்ப பதினோராம் இடத்துக்கு வராருங்க. பதினோராம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல குரு வர்றது ரொம்ப சூப்பருங்க. உங்க காட்டுல மழை, பண வரவு கட்டாயம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பயணங்களால ஒரு நன்மை கிடைக்க போகுது. வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்க எப்பயுமே பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பீங்க. அதே மாதிரி இப்பயும் நீங்க இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் இருக்கிறதும் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். குடும்பத்துல நிறைய சுப நிகழ்ச்சிகள் வந்து நடைபெறுங்க.
நீங்க விரும்பிய இடம் மாற்றம் கிடைக்கும், வீடு மாற்றம் ஏற்படும். தொழில் ஒரு தொழில இருந்து இன்னொரு தொழிலுக்கு போலான்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, அந்த தொழில் மாற்றமும் ஏற்படும். தொழில் மாற்றம் பண்றதுக்கு முன்னாடி சுய ஜாதகத்தை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துக்கிட்டு தொழில் மாற்றம் பண்ணுங்க, நன்மை பயக்கும். ரெண்டாம் அதிபதி சூரியன் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். இதனால குடும்ப தொழில், அதாவது தந்தை தொழில பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே சாதகமா இருக்கும். தொழில் மூலியமாக ஒரு நல்ல வருமானம் கிடைக்குங்க. டீச்சிங் துறையில இருக்கிறவங்க, கன்சல்டன்சி பிசினஸ் பண்றவங்க, லாயர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட வந்து இருந்து வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தீர்ந்து நீங்க எல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்கு. குரு வந்து ஏழாம் இடத்தை பாக்குறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த வருடம் திருமண பாக்கியம் வந்து பத் கட்டாயம் இருக்குங்க. அதுவும் குறிப்பா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க இப்படிதான் என் வாழ்க்கை துணை அமையணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை துணை அமையுங்க உங்களுக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். இது வரைக்கும் சண்டை சச்சரவுகள் இருந்து நாங்க டிவோர்ஸ் வரைக்கும் போறோங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சற்று ஆறுதலான விஷயங்க. அஷ்டம சனினால நிறைய குடும்பத்துல சிக்கல்கள் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பிரிஞ்சு போயிடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு உறவு முறை, அதுவும் கணவன் மனைவி உறவு முறை உங்களுக்கு இருந்திருக்கும். இப்ப குருவோட பார்வையினால அந்த பிரச்சனைகள் விலகி ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு மனசை விட்டு பேசி உங்களோட பிரச்சனைகளை சுமூகமாக நீங்க வந்து தீர்த்துக்குவீங்க. குடும்பத்துல ஒரு நல்ல அந்யோன்யம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புங்க. அதே மாதிரி குழந்தைகளை குழந்தைகள் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குருவோட பார்வை படுறனாலங்க நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்பட்டவர்களுக்கு இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. குழந்தைங்க வந்து என் பேச்சை கேட்கவே இல்லையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்த இந்த கடகராசிக்காரங்களுக்கு குழந்தைங்க உங்க உங்களோட பேச்சை வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க. உங்களோட வழிகாட்டுதல் படி அவங்க வந்து நடக்க ஆரம்பிப்பாங்க. அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வீக பூர்வ புண்ணிய ஸ்தானம். உங்களுக்கு பூர்வ புண்ணியங்கள் இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்லா வேலை வேலை செய்யும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அஞ்சாம் இடம். அந்த இடத்துல குரு பார்வைப்படுறதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. மனசு சிந்தனை இதெல்லாம் அஞ்சாம் இடம்ங்க. அது வந்து குருவோட பார்வைப்படுறதுனால உங்க சிந்தனை தெளிவாகும். எந்த ஒரு விஷயத்தையும் இப்பதான் நீங்க தெளிவா யோசிச்சு செஞ்சு அதன் மூலியமாக நன்மை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. குறிப்பாக வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழி கிடைக்குங்க. எல்லா வழியும் லாக்கா இருக்கு. பணம் வரவுங்கிறதே சுத்தமா லாக் ஆயிடுச்சுங்க. போன வருஷம் வரைக்கும் நல்லாதான் இருந்துச்சு மணி ஃப்ளோ, இப்ப ரொம்ப சுத்தமா லாக் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழி உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. சாஃப்ட்வேர், ஐடி, கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, ஆன்சைட், அதாவது மூன்றாம் அதிபதி ஒன்பதுல இருக்காருங்க.
அதனால கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, பயணம் செஞ்சு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கும். குறிப்பாக ஆன்சைட் போய் வேலை செய்யணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் கட்டாயம் கிடைக்குங்க. சோசியல் மீடியால இருக்கிறவங்க, மூன்றாம் இடம் சோசியல் மீடியா, ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம். சோசியல் மீடியால இருக்கிறவங்க யூடியூப், இன்ஸ்டாகிராமு இதுல எல்லாம் வீடியோஸ் போடணும்னு போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் நல்ல ஒரு ஃபாலோயர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கிடைச்சி ஒரு நல்ல ஒரு பணம் அப்படிங்கிறதும் பேர் புகழும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. தாய் தந்தை வழி சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. நீண்ட நாளா ஒரு சொத்தை வித்துட்டு கொஞ்சம் இருக்க கடனை கட்டிட்டு புது சொத்து வாங்கணும் இல்ல வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்குங்க. உங்களோட கனவு நிறைவேறும். அதே மாதிரி டாக்குமெண்ட்ல நிறைய பிரச்சனைங்க, அதனால இந்த நிலத்தை என்னால் விற்க முடியல, அரசாங்கத்துல டாக்குமெண்ட்ல இருந்து நிறைய எதிர்ப்புகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இப்ப அரசாங்கத்தினால் மூலியமாக அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு நீங்க ஒரு நல்ல சுமூகமான சூழ்நிலையை நீங்க வந்து அனுபவிக்க போறீங்க. அதே மாதிரி மாமனாரோட சப்போர்ட் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. மாமனார் மூலியமாக பணவரவு கிடைக்கிறதுக்கு, மாமனாரோட முழு ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி பேங்க் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. பேங்க் எக்ஸாமுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்க இந்த கடக ராசி மாணவர்களுக்கு ஆஹ் கட்டாயம் அரசாங்க உத்தியோகம், அதாவது பேங்க் சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கிறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஆறாம் அதிபதி குரு வந்து பதினொன்னுலங்க. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். கடன், ஆறாம் இடம் கடன், கடன் உங்களுக்கு வந்து படிப்படியாக தீரும். பணவரவு நல்லா இருக்கிறனால ஆட்டோமேட்டிக்கா கடன் தீரக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு இருக்குங்க. பினான்ஸ் சம்பந்தமா ஏதாவது கேஸ் நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த கேஸும் இந்த வருடம் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். ப்ரொமோஷன்ஸ், உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். தொழில இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்தால ஏதாவது இடைஞ்சல்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடைஞ்சல்கள் நீங்கி தொழில் மூலியமாக ஒரு நல்ல பணவரவு உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. பிசினஸ் பார்ட்னர்ஸால நல்ல நன்மை கிடைக்க போகுது. நிலம், வீடு, கட்டிட யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா புதன், ராகு, சுக்கிரன் இருக்காருங்க. பெண்களால் நன்மை, பெண்களுக்கு பெண்களாலையும் நன்மை வந்து கிடைக்க போகுதுங்க. கலைத்துறையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பேர் புகழ் எல்லாம் கிடைக்க போகுது. பெண்களுக்கு, குறிப்பாக கடகராசி பெண்களுக்கு சில சில அவமானங்கள் வந்து நடந்திருக்குங்க. அதெல்லாம் இப்ப வந்து விலகி உங்களை பத்தி உங்க குடும்பத்தினர் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சப்போர்ட்டா அவங்க இருப்பாங்கங்க. நல்ல பொருள் வரவு கிடைக்கும். தந்தை தாய்மாமா மூலியமாக ஒரு நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. பரிகாரம், உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா தயிர் சாதம் தானம் பண்றது நல்லது. குறிப்பாக வயதான பெண்களுக்குங்க குடும்ப ஒற்றுமைக்காக அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்றது மிகச்சிறந்த நன்மையை அளிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.